சாப்பிட்டுட்டு இருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
ஆரம்பிச்சிட்டியாப்பா?
ஆரம்பிச்சாச்சு.
சாப்பாட்டு வேலை ஆரம்பிச்சு.
பசிச்சுச்சு, என்ன பண்ண, அதனால சாப்பிட வந்திருக்கோம். இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன், வாங்க சாப்பிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்ப எங்க கிளம்பிட்டோம்னா கரூர் கிளம்பிட்டோம். அங்க போயிட்டு நம்ம யார் வீட்டுக்கு போறோம்னு சொல்றோம், சரியா? யார் யாருன்னு பாக்கலாங்களா? நானு, அப்புறம் நம்ம இன்ஸ்டா செலிபிரிட்டி வந்து ரஞ்சிதா, அவங்க கூட தான் நம்ம ரெண்டு பேரும் வந்து நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். ஆஹ் நான் வந்து அங்க போயிட்டு யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்றேன், சரியா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். டாடா. இதுதான் எங்க ஊரு.
இப்ப நம்ம வந்த வழியாவா போயிட்டு இருக்கோம்.
வந்த வழியெல்லாம் இல்லை, இது வேற. இதுதான் சீலநாயகன்பட்டி.
ஐயோ கடவுளே, நினைச்சா தலைய சுத்துது எனக்கு.
ஏன்
இங்க பாரு, இங்க நான் இங்க
ஒரு நிமிஷம் இரு வரேன். இதுதான் என் ஊரு.
இங்கதான் இறங்கி இப்படி போகணுமா?
இங்கதான் இறங்கி ஆட்டோலயும் போலாம், பஸ்லயும் போலாம், டூ வீலர்லயும் போலாம்.
பரவாயில்ல, நல்லா வளைஞ்சு வளைஞ்சு வருது. நல்லா வீடியோ இதாயிருக்கு.
இங்க ஒரு பத்து நிமிஷம் நிக்கும். இதுதான் ஊத்துமலை. எங்க ஊர் முருகன் கோயில் ஊத்துமலை தான். சூப்பரா இருக்கும்.
எடுக்க முடியலையே. ஹலோ வணக்கம், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நாம் இப்போ எங்க இருக்கோம்னா கரூர்ல இருக்கோங்க. கரூர் வந்திருக்கோம். கரூர்ல இருந்து நம்ம ஒரு பஸ் ஏற போறோம். பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு பஸ் ஏற போறோம். கரூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து பாளையம் பஸ் ஏற போறேன். ஆஹ் நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா கஸ்தூரி குமார் அவங்கள பார்க்க வந்திருக்கோம். இப்பதான் அவங்க வீட்டுக்கு வந்து போகணும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹ்
ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, மக்களே.
மக்களை எதுக்கு கூப்பிடுறேன் நானு?
ஏய், அப்படிதான் அப்படிதான் பேசுவோம். அந்த இது என்னது, யாரை பாடுறது?
வாங்க ரொட்டி சாப்பிடலாம்.
ரொட்டி இல்ல, புரோட்டா.
ரொட்டி சாப்பிட்டு புரோட்டா. ஆ புரோட்டா சாப்பிட்டு அது இன்ஸ்டாவோட கனெக்ட் ஆயிருக்குது. அப்ப கேட்கல. அது கட் பண்ணிட்டு. ஹாய், நாம வந்து கரூர் போயிட்டு வந்தாச்சு. இப்ப நாமக்கல்ல இருக்கோம். ஆஹ் இன்னும் நம்ம வீட்டுக்கு போறதுக்கு எப்படியும் ஒரு மணி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். வீடியோலாம் எடுத்திருக்கேன், அப்லோட் பண்றேன், மறக்காம பாருங்க. முடிஞ்சா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்புறம் பேன் இருக்கேன். ஓகே, டாடா பாய்.
ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, மக்களே.
மக்களை எதுக்கு கூப்பிடுறேன் நானு?
ஏய், அப்படிதான் அப்படிதான் பேசுவோம். அந்த இது என்னது, யாரை பாடுறது?
வாங்க ரொட்டி சாப்பிடலாம்.
ரொட்டி இல்ல, புரோட்டா.
ரொட்டி சாப்பிட்டு புரோட்டா. ஆ புரோட்டா சாப்பிட்டு.